NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் பத்திரிகையாளர் தவமணி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் வந்து seeman உடைய அந்த சர்ச்சை பேசி தெரியும் உங்களுக்கு, பெரியாரை பத்தி வந்து ரொம்ப இழிவா பேசியிருக்காரு. இது சம்மந்தமா வந்து seeman உடைய ஒரு புகைப்படம் வந்து அதை நான் தான் வந்து எடிட் பண்ணி எல்லாருக்கும் நான் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு, நான் தமிழன் தொலைக்காட்சியுடைய முதன்மை செய்தியாளர் இருக்கேன், நீங்களும் அந்த தொலைக்காட்சியில் வேலை பார்க்குறீங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து நான் ஒரு நிகழ்ச்சி எடுத்தேன், விசாரணைன்னு சொல்லிட்டு. முதல் முதல்ல வந்து அந்த கிரைம் சம்மந்தப்பட்ட ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சீரியல் என்பது வந்து நம்ம தான் வந்து முதல் முதல்ல அந்த சின்ன திரையில எடுத்தோம்.
சரி,
இப்போ அந்த நிகழ்ச்சியில வந்து அவர் தான் எடிட் பண்ணார், சங்ககிரி rajkumar அப்படின்னு. இன்றைக்கு வந்து திரைப்பட இயக்குனராக இருக்காரு, ரொம்ப பெருமையான விஷயம். சமீபத்தில் வந்து அவர் வந்து மற்ற எல்லாரிடம் பேசும் பொருளாக என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களோட வந்து செங்கோட்டைன்னு சொல்லிட்டு ஒரு தோழர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாரு.
இல்லை இது அவர் யார் முதல் வந்து சங்ககிரி rajkumar செய்யலை. அவரோட முகநூல் பதிவில் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, அந்த seeman உம் prabhakaran உம் இருக்கிற புகைப்படம்
இல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, செங்கோட்டையன்னு சொல்லி தமிழ் தொலைக்காட்சியில வேலை பார்த்துட்டு இருந்தார், தெரியும், நம்மளோட தான் அவர் வேலை பார்த்துருந்தாரு. அவர் வந்து சங்ககிரி rajkumar கிட்ட வந்து ஒரு seeman உம் prabhakaran methagu prabhakaran ஐயா அவருடைய புகைப்படத்தை எடுத்து வந்து இது ஒன்னா வச்சு எனக்கு எடிட் பண்ணி கொடுங்க, நான் வந்து ஒரு அவருடைய பிறந்த நாள் ஒரு கிஃப்டா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொன்னா போலமோ அவர் தான் வந்து நான் தான் அதை எடிட் பண்ணி கொடுத்தேன், அதை வந்து தவறுதலா வந்து அரசியலுக்கு வந்து seeman பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து சங்ககிரி rajkumar வைக்கிறாரு.
அப்படி ஒரு தகவல் சொல்றாரு.
ஆஹ் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மிஸ்டர் தமணி?
இல்லை, இப்போ வந்து சார் ரெண்டாயிரத்தி ஆறு அந்த ஏழு அந்த அந்த ஆண்டுகளில் தான் அவர் வந்து தமிழன் தொலைக்காட்சிக்கு வர்றார். வந்து ஒரு எடிட்டராக வர்றாரு. அப்போது வரும்பொழுது இந்த செங்கோட்டையன் நம்ம அந்த சினிமா நிகழ்ச்சிகளை வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எடுத்து அதான் அது தமிழன் தொலைக்காட்சிக்கு seeman ஐ வந்து முதல் முறை அங்கே அழைச்சிட்டு வர்றாரு.
ஆமா, அவர் தான் முதல் முதல் வந்து seeman ஐ அழைச்சிட்டு வர்றாரு தமிழ் தொலைக்காட்சிக்கு. ஆமா, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து அவர் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு வந்து கல்லூரி மாணவர்களுக்கு வந்து seeman அவர்கள் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக தமிழ் பத்தி தமிழ்.
அப்போ முன்னாடி ஆமா கல்லூரிகள்ல போய் பேசுவார், மோட்டிவேஷன் பேசுவார்.
ஆமா, ம் நீங்க ஒளிப்பதிவாளர் போயிருக்கீங்க.
நானும் பல இடங்கள்ல அவரோட போயிருக்கிறேன். அப்ப ஆஹ் போயிருக்கீங்க.
ஆமா,
அப்போ வந்து சங்ககிரி rajkumar எடிட்டரா வராரு. அந்த இரண்டாண்டு காலம்தான்.
ம்
அப்போ வந்து seeman புகைப்பட seeman இருக்கிறதும் prabhakaran இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த செய்வ செய்யலை.
அது வந்து முகநூல்ல அவர் பதிவிட்டோன்னா இப்ப பெரும் பேசும் பொருளா எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கு. அவரு வந்து பெரியாரோட தீவிர ஆதரவாளர்.
இல்ல, அது வந்து எப்படின்னா நம்ம அந்த சங்ககிரி rajkumar ஐ ஒரு விஷயத்துல வந்து பாராட்டலாம். எப்படின்னா மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது போலீஸ் சாமியார்கள் மற்றவர்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து ஏமாத்துறாங்க, ஆஹ் அதாவது வந்து பாமரி, ஆமா பாமரி மக்கள் வந்து எப்படி ஏமாறுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் பண்ணாருங்க.
இல்ல அது நீங்க எடுத்துக்கிட்டு இருந்த
அதுக்கு முன்னாடி நான் அந்த அவர் ஆமா நான் அந்த விசாரணைன்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது எப்படி ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி, ஒரு கிரைம் நடக்கிறது எப்படி வந்து முன்கூட்டி நம்ம வந்து ஆஹ் எப்படி தடுக்க முடியும், அது எப்படி ஜாகிரதையா இருக்க முடியும், தற்காத்துக் கொள்வது ஒரு நம்ம எடுத்தோம்.
இல்ல நீங்க பண்ணாலும் சொல்றேன், நான் விசாரணை நீங்க பண்ணீங்க, நம்மளை பாது எப்படி தற்காத்துக் கொள்வதுங்கிற மாதிரி நீங்க எடுத்திருந்தீங்க. அப்ப அது பண்ணும்போது அவர்
அதே பாணியில வந்து அவருக்கு வந்து என்கிட்ட சொல்லுவாரு rajkumar, உங்களுடைய அந்த கான்செப்டை வந்து நான் வேற மாதிரி மூட நம்பிக்கையாக நான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. ரொம்ப பெருமைக்கு ஒரு விஷயம், நல்லா பேசும் பொருளா இருந்தது.
இல்ல இல்ல அதுல எல்லாம் நம்ம அவரை குறை சொல்லல. அது அதே வெங்காயம்ங்கிற ஒரு குறும்படம் எடுத்து அதையே திரைப்படமாகவும் அவர் வெளியில விட்டிருக்கிறார்.
ஆமா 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 ம்.
இப்ப நம்ம அதை அவர் வந்து அவரோட திறமைகள் எல்லாம் குறை சொல்லல. இதை வந்து இப்போது அவர் பேசுவது வந்து தேவையில்லாத ஒன்று. இப்போ ஒரு முகநூல்ல கொண்ட இல்ல இப்ப போய் பேசுறதுக்கு என்ன, இப்ப பெரியாரோட அந்த பெரியாரை seeman பேசியதற்காக அவரோட ஏதோ ஒரு மடைமாற்றணும், இல்ல அவரை அவர் ஏதோ தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை இப்போ வந்து சொல்லணும்.
ஏன் அது வந்து தேவையில்லாதது ஒன்று இல்லை.
அப்ப சொல்ல வேண்டியதானே, இவ்வளவு காலம் ஏன் சீமான சொல்லாம இப்ப சொல்றாரு?
இல்ல, அது வந்து இப்ப பேசும் காலகட்ட சூழ்நிலை இருந்தனால அதனால வந்து அவர் பேசுறாரு.
ஆஹ் காலகட்டம் அரசியல் இப்ப வந்திருக்கு, இப்ப தேர்தல்ல நிக்கிறாரு, அதற்காக பேசலாம். ஏன்னா அவர் ஒரு இப்ப தேர்தல்ல இப்ப ஈரோடு தேர்தல்ல நிக்கிறாரு, இப்போ பேசினா அது சரியாக இருக்கும்.
யார் தேர்தலில் நிக்கிறாரு? ம் ம்
இல்ல இப்ப உங்களுக்கு தெரிஞ்சு அங்க செய்ய வாய்ப்பு இல்லை.
ம் இல்ல, அது வந்து அவர் அங்க செஞ்சாரா செய்யலையா, அது வந்து நிர்வாகம் தான் வந்து அது முடிவு செய்யணும்.
இல்ல இல்ல நிர்வாக இல்ல உங்களுக்கு தெரியாது, அப்படி ஒன்று அங்க செய்யலை என்று நிர்வாக இயக்குனர் கூட ஒரு காணொலியில பார்த்தோம், இது பேசியிருக்கிறாங்க.
ஏன்னா எனக்கு தெரியாது அவர் வந்து. ஆமா. ம் ம்
அங்க அவரே அவங்க நான் அதை செய்யல, நான் மக்கள் தொலைக்காட்சியில வேலை பார்க்கும்போது இது செங்கோட்டையன் கொண்டு வந்தாரு.
ம் ம்
இப்ப நம்ம செங்கோட்டையன் இல்ல, இப்ப நம்ம யாரு
இல்ல, அதான் அவர் என்ன சொன்னாருன்னா, மக்கள் தொலைக்காட்சின்னு சொல்லல, தமிழ் தமிழ் தொலைக்காட்சியில.
இல்ல மக்கள் தொலைக்காட்சின்னு நீங்க ஒவ்வொரு தமிழன் தொலைக்காட்சியில இருந்து திரும்ப மக்கள் தொலைக்காட்சிக்கு போகும்போது ஒவ்வொரு இதை கொண்டாந்து என்னிட்ட கொடுப்பாரு, நான் அப்ப பண்ணி எடிட் பண்ணி தருவேன் அப்படிங்கறதான் சொல்றாரு. தமிழன் தொலைக்காட்சின்னு அவர் சொல்லல, ஒரு ஒரு தொலைக்காட்சியில வேறு விதமா பேசியிருக்கிறாரு, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ம்
ஆனா அவர் செங்கோட்டையன் இல்ல, இப்ப நம்ம போய் செங்கோட்டையன் இருந்தா நம்ம இருந்துட்டாரு, அது கூட அவருக்கு தெரியல.
ஆமா, அவர் இறந்துட்டாரு.
ஒரு பதிவை சொல்றாரு, செங்கோட்டையன் வந்து என்கிட்ட இதை கொடுத்தாரு, இரு இதை காணொலியை பார்த்துட்டு வந்து என்னிட்ட பேசினா கூட பேசுவேன். இப்ப அவர் இருக்காரா இல்லையாங்கிறது கூட அவருக்கு தெரியல. இப்போ ஒரு படம் வந்து பயாஸ்கோப்னு வந்திருக்கு, அதோட அந்த இதுக்காக கூட பேசியிருக்கலாம் அப்படிங்கிறது.
ம் இல்ல இல்ல, பயாஸ்கோப்புக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்ல. ஒரு பேசும் பொருளா இருக்க வந்து, அதாவது வந்து பெரியாரை வந்து பேசுவதுக்கு வந்து இது வந்து periyar வந்து ஒரு அரசியல் பொருட்களா வந்து seeman அவர்கள் மாத்தி இருக்காரு.
இல்ல சரி, பெரியாரே அவர் சீமான இருங்க, நீங்க
நான் நான் ஒரே ஒரு விஷயம் நான் என்ன சொல்றேன்னா, இதே seeman அவர்கள் நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்வேன், இதே periyar திடல்ல வந்து மண்டியிட்டு தவம் இருந்தவர் தான் seeman.
இல்ல இப்ப நீங்க அதை சொல்றீங்க.
அப்போது வந்து பெரியாரை பத்தி தெரியாம வந்து பெரியாருடைய புகழ் பாடியவர் இன்றைக்கு வந்து பெரியாருடைய அவரை பத்தி குறை சொல்வது என்பது தமிழகத்துல வந்து periyar periyar இல்லைன்னா இந்த திராவிட கழகமே இல்லை.
இல்ல இல்லங்க, இல்ல இல்ல அவரு அது
திக, திமுக, அதிமுக அத்தனை கட்சிகளும் வந்து பெரியாரை முன்னிறுத்தி தான் வந்து அந்த கட்சிகளை வந்து பேசுறாங்களே கண்டி periyar இல்லை என்று பெரியாருடைய குறைகளை சொல்வது என்ன இருக்கு?
இல்ல இல்லப்ப நீங்க அத ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். இப்போ நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க, இல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் ஐயா, நீங்க அதை சொல்றீங்க periyar வந்து இப்ப ஒரு இது விருப்பப்பட்டு ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தோம்னா அது எனக்கு பிடிக்கல, இங்க இவ்வளவு இது தவறா இருக்குங்கும் போதுதான் வெளியில வர முடியும்.
ஆஹ் சொல்லுங்க. ம் சரி.
இப்போ அதுல periyar திடல்ல வளர்ந்தாருங்கிறதுல எந்த ஒரு கொள்கையே கொள்கை வந்து சரியில்லாத, இப்ப நீங்க சரியில்லாத கொள்கையில அப்படியே நீங்க நினைப்பீங்களா?
இடம் இடம் இல்ல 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 இடம் என்பது வேற, கொள்கை என்பது வேற. நீ ஆரம்ப ஆரம்ப கால கொள்கை என்ன? அது எப்படி சரியில்லாத கொள்கையில வந்து அவர் எதை தான் எந்த கொள்கையில அவர் பின்பற்றி இருக்கிறார் சொல்லுங்க. அவர் வந்து என்னன்னா எல்லா என்றைக்கு என்ன சொல்றாருன்னா, அன்றைக்கு வந்து கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய seeman முப்பாட்டன் முருகன் என்றாரு.
இப்பங்க இப்போ இல்ல அவர் மாத்தி மாத்தி பேசுறத நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. periyar கொள்கையில வந்தாரு இல்ல பேசல ஒத்து.
மாத்தி மாத்தி பேசுறாருல, நீங்க ஒத்துக்கிறீங்களே?
இப்போ வந்து இப்போ அவரோட வளர்ச்சியை பிடிக்காம நீங்கள் வந்து இப்ப கட்சிகள் வந்து கொள்கை இல்லாமையா இவ்வளவு ஓட்டு வாங்கி இப்போ ஒரு கட்சியை வந்து ஒரு தனி இதா தமிழ்நாட்டுல நிலைநிறுத்திருக்காரு.
அவர் கொள்கை இல்லாத ஒரு நபர் நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? என்ன வளர்ச்சி? கொள்கையே இல்லாத ஒருவருக்கு எப்படி வளர்ச்சி இருக்கீங்க? ஓட்டு வந்து என்னன்னா, சரி, இல்ல இல்ல தமிழ்நாட்டுல வந்து தனிச்சு நிக்கிறாருன்னு சொல்றீங்க, நம்ம ஏத்துக்கலாம். ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கா.
ஆஹ் தேர்தல் அங்கீகாரமே கொடுத்திருக்கல.
அவருடைய தைரியத்தை இல்ல கேளுங்க, தைரியத்தை எல்லாம் நம்ம வரவேற்கிறோம், அதெல்லாம் தப்புன்னு சொல்லல. ஒரு தனி மனிதனுடைய உழைப்பு, தனி மனிதனுடைய நம்பிக்கை, அதை நம்ம எதுவும் குறை சொல்லல. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு, நாம வந்து பெரிய ஆள் ஆகணும், நீங்களும் பெரிய ஆள் ஆகணும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கு. அந்த ஆசை இல்லைன்னு சொல்ல, அதே ஆசை வந்து அந்த ஆசையை வந்து என்ன சொல்லுவாங்க, தவறான பாதைக்கு வந்து இளைஞர்களை கொண்டு செல்லக்கூடாதுதான் என்னுடைய இது.
இல்ல அது இப்ப நீங்க அவரு நம்ம சீமானுக்கு வந்து பெருசா போயிட்டு இருக்கோம். நம்ம இப்ப சங்ககிரி rajkumar செய்தது இப்ப பேசுறதுக்கு,
அதுதான் சங்ககிரி rajkumar அந்த புகைப்படத்தை ஆஹ் அவர் வந்து செய்யல அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா அவரு அங்க செய்யறதுக்கான வாய்ப்பு இல்ல.
எதை அடிப்படையில நீங்க சொல்றீங்க?
இல்ல அவர் செஞ்சாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
இல்ல இல்ல, அவர் சொல்வதுதான், ஒருவர் சொல்வதுதான் வாக்குமூலம்.
இல்லப்பா ஒருவர் அதே தான் நானும் சொல்றேன், ஒரு சொல்வதுதான் செய்ய முடியும்.
தான் கொடுக்கும் வாக்குமூலம் தான், இல்ல தான் கொடுக்கும் வாக்குமூலம் தான் எதுவுமே வந்து சாட்சியாக எடுத்துக்கொள்ளப்படும்.
ஆஹ் ஆஹ் அது என்னோட வாக்குவாதம்.
புரியுதா? நீங்க செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நேர்ல பாத்தீங்களா?
ஆஹ்
நீங்க நேர்ல பாத்தீங்களா சங்ககிரி செய்யலன்னு சொல்லிட்டு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா?
ஆமா அது செய்யலைங்க. அவரு அவரோட நான் நேர்ல பாக்குறேன் இருந்த வரலையும்
நீங்க நேர்ல பாத்தீங்களா? நீங்க நேர்ல பார்க்காத எப்படி ஒரு குற்றச்சாட்டு சொல்லலாம்?
குற்றமாவே சொல்லலைங்க.
பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது.
சரி இப்ப வந்து அவரை இயக்க பின்னாடி சங்ககிரி
சங்ககிரி வந்து இதை வந்து இவர் வந்து செய்யலன்னு சொல்லிட்டு எதன் அடி எதனுடைய இது ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்க பேசலாம்.
சரி இப்படி செஞ்சிருந்தவர் இத்தனை ஆண்டு காலம் எங்க போனார்? அது சரி இருங்க, இந்த புகைப்படத்தை வைத்து பல்வேறு அந்த அந்த புகைப்படம் வந்து அவரு கல்யாண seeman கல்யாண திருமணம் இருந்தப்போ கூட இந்த விவாதம்லாம் வந்துச்சு, இது மார்பிங் செய்யப்பட்டது, போட்டோஷாப்ல வந்தது.
பேச சூழ்நிலை இருக்கு.
அன்னைக்கு பேசுற சங்ககிரி rajkumar இன்னைக்கு பேசுவது காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அதுக்கான சூழ்நிலைகள் இப்போ அமைச்சிருக்கலாம்.
அது எப்படிங்க அதுக்கு அவருக்கு மட்டும் சூழ்நிலை ஏற்படும், ஆஹ் அடுத்தவங்களுக்கு ஏற்படாதா? அப்ப ஏன் பேசல? இன்னைக்கு பின்னாடி இருந்து சிலர் வந்து அவரை இயக்குகிறார்.
தவறு தவறு தவறுதான், ஒத்துக்கிறீங்களா?
ஆஹ் எது இப்ப தவறு seeman இப்ப வந்துங்க seeman இப்ப நீங்க seeman இலங்கைக்கு போகல அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நீங்க முன்னாடி செஞ்ச தவறா இருந்தாலும் சரி, இப்ப செஞ்ச தவறா இருந்தாலும் சரி, தவறை தவறாக ஏற்றுக்கொள்கிறீர்களா? நான் சொல்லல.
ஆஹ் ஆஹ்
அவர் இலங்கைக்கு சென்றார், prabhakaran ஐயாவர் பார்த்திருக்கலாம். நான் அதை வந்து மறுக்க விரும்பலை.
ஆஹ்
prabhakaran methagu prabhakaran ஐயாவுடைய வந்து புகைப்படம் கூட எடுத்திருக்கலாம், அதை நான் வந்து மறுக்கவில்லை.
சரி, அந்த போட்டோ ஆஹ் நான் எடுத்துக்கலாம். ஆஹ் அதுதான் அதை தான் சொல்ல வரோம். ஆஹ்
ஆனால் நான் நீங்கள் கேட்டவை இந்த புகைப்படம் வந்து இணைக்கப்பட்டதுன்னு அவர் குற்றச்சாட்டுறாரு. அதை தான் நம்ம இப்ப பேசியிருக்கோம்.
அந்த குற்றம் பொய்ன்னு நான் சொல்றோம்
அது எந்த ஆதாரத்துல நீங்க சொல்றீங்க?
இல்ல, அவரோட வளர்ச்சிக்காக பேசுறாருன்னு சொல்றோம். ஆதாரம் பொய் பண்ண
எந்த ஆதாரத்துல அது வந்து இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? அதை உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா?
இப்ப
சங்ககிரி நான் தான் மன்ன, நான் தான் ஒரு கலைஞன் வந்து ஒரு கலைப்பொருளை வந்து படைப்பாளி, ஒரு படைப்பாளி நான் தன்னுடைய படைப்பை ஒத்துக்கிறான்.
சரி இருங்க, உங்களுக்கு நீங்க தமிழ் தொலைக்காட்சியில இருந்தேன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா
அன்னைக்கு வந்து நம்ம போட்டோஷாப்புங்கிற அந்த இதெல்லாம் இல்லாம எடிட்டிங் தான் இருந்தது.
ஆமா.
இப்போ இவர் சொல்றது ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு அவர் போன இருங்க கேளுங்க, அவர் போனது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு அந்த கடைசி காலகட்டம்.
ம் அப்ப மேனுவல் எடிட்டிங் தான். ம்
இது எப்படி நீங்க சொல்லலாம்? இப்போ இப்போ நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், நம்மளை கொஞ்சம் பெரிதுபடுத்தி போய் எதையாவது ஒரு பேசும் பொருளாக வைத்து பேசலாம்னு நினைக்கிறது தப்பு.
ம் ம்
நீங்க அப்ப வந்து நேரடியா seeman கூட வாங்க பேசுவோம்னு தானே சொல்றாரு.
என்னது?
இப்போ அவரை வந்து நேரா வாங்க இல்லைன்னு அவரும் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
இது சும்மா பின்னாடி இருந்து அவரு ஒரு கழகத்தை பின்பற்றாரு
சரி, உங்களுடைய இல்ல உங்களுடைய கோட்பாடு படி இது ஒரு அரசியல் அரங்கம் அப்படின்னு சொல்றீங்க.
அரசியலுக்காக. அது தேவை, ஆமா, இது தேவையில்லாத ஒரு
இல்ல இல்ல, தேவையில்லாத குற்றச்சாட்டு என்பதை விட தேவைப்படும் ஒரு காலகட்டத்தில் இந்த புகைப்படம் நான் வந்து சித்தரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சங்ககிரி rajkumar அவர் வந்து தெள்ளந்தெளிவா வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் பார்க்காமலே அது வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை, தனிப்பட்ட கருத்தை நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
நாங்க எங்க என்னோட கருத்து இல்லைங்கிறோம், தனிப்பட்டது இல்லைங்கிறோம்.
அது வந்து என்னன்னா அதனுடைய அதனுடைய படைப்பாளி சங்ககிரி rajkumar உக்கு மட்டும்தான் அது உண்மையா பொய்யா என்று தெரியவில்லை.
சங்ககிரி இருக்கும். சரி, இப்ப உங்களுக்கும் rajkumar நல்ல, உங்களுக்கும் நல்ல உங்க அந்த நீங்க எடுத்த வேண்டியவர்
நமக்கு எல்லோருக்கும் வேண்டியவர். நான் எடுத்த அந்த விசாரணை அந்த தொடரை வந்து அவர் அழு அற்புதமா வந்து எடிட்டிங் பண்ணி ஐம்பத்தோரு வாரம், ஆமா நீங்க நடிச்சிருக்கீங்க,
இல்ல, அதிலேயே அந்த இதுலயே நானும் வந்து பயணிச்சுங்கிறதுன பல்வேறு இடத்துல பல்வேறு கதாபாத்திரத்துகள்ல நடிச்சு நமக்கும் ஒரு பாராட்டு.
கதாபாத்திரத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க.
அப்படி இருந்த தமிழ்
மிகப்பெரிய ஒரு விசாரணை என்பது வந்து என்னன்னா, அன்றைய காலகட்டத்துல நடக்கக்கூடிய ரியலா வந்து ஒரு பிட் பாயிண்ட் அடிக்கக்கூடிய ஆட்களை வச்சு அவன் எப்படி பிட் பாயிண்ட் அடிக்கிறான், ஜீரோ புள்ளி ஆஹ் ஆமா, பீரோ புல்லிங் வந்து அந்த பீரோ புல்லிங் என்பது எப்படி சைபர் கிரைம் வந்து முதல் முதல்ல வந்து முதல் அசிஸ்டன்ட் கமிஷனர் பாலு அந்த சைபர் கிரைம் ஆரம்ப காலத்துல எப்படி வந்து வந்தது, இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து சொன்னது வந்து அதனுடைய பெருமை தமிழன் தொலைக்காட்சியில நான் பணியாற்றக்கூடிய அந்த விசாரணை தொடர்புடைய பெருமை
இல்ல, நீங்க எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் விஜய் டிவில குற்றம் மாதிரி. ஆமா, உண்டு இல்ல அந்த இதுக்கு அவருக்கு ஒரு பாராட்டு விழாவே வச்சு மோத்த மோதிரம் கூட வழங்கின
மோதிரமும் போட வைத்தோம். ஆஹ் உண்மையில வந்து இன்னைக்கு பெருமைக்குரிய விஷயம்னா நம்மளோட தொலைக்காட்சியில வேலை பார்த்த சங்ககிரி rajkumar அவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு திரைப்பட ஆஹ் திறமைசாலி.
ஒரு திறமைசாலி. அது அதுல நம்ம
அதாவது இல்லைன்னா ஆஹ் என்ன சொல்லுவாங்க, மூட நம்பிக்கை வந்து முழுமையா வந்து ஒழித்து விட சொல்லிட்டு.
இல்ல இப்ப வந்து அவர் இதை பேசியிருக்க வேண்டாங்கிறது தான் நம்மளோட கருத்து.
சரி,
இப்ப seeman செய்வதே இவரும் செஞ்சா அப்புறம் ஆஹ் இப்ப நீங்க சொல்றீங்க அதை வந்து இப்ப பேசியிருக்க வேண்டாம், அதை தவிர்த்திருக்கலாங்கிறது தான் நம்ம.
நிச்சயமா உங்களுடைய கருத்து, அவருடைய கருத்து, இது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எது உண்மை என்று அவர்கள் தீர்மானிப்பார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.